ஆண்டிப்பட்டி அருகே தேனீக்கள் கொட்டியதில் படுகாயமடைந்த எட்டு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியை அடுத்த எம் சுப்பலாபுரத்திலிருந்து அம்மாச்சியாபுரம் செல்லும் சாலையில் உள்ள நந்தீஸ்வரர் கோவில் அருகே இருக்கும் மரத்தில் தேனீக்கள் கட்டியிருந்த கூட்டை மர்ம நபர்கள் கலைத்து விட்டதாக கூறப்படுகிறது. இதனால் அந்த பகுதியில் கூட்டம் கூட்டமாக சுற்றித் திரிந்து கொண்டிருந்த தேனீக்கள் அந்த வழியாக நடந்தும் இருசக்கர வாகனங்களிலும் சென்ற கோத்துலோத்து கிராமத்தை சேர்ந்த சரவணன், மரிக்குண்டு கிராமத்தை சேர்ந்த ராஜபாண்டி, நாதகுமார், சரத்குமார், தேக்கம்பட்டியை சேர்ந்த சண்முகம், முருகன், வாயக்கால் பாறையை சேர்ந்த செல்வேந்திரன், எம் சுப்புலாபுரத்தை சேர்ந்த மணிகண்டன் ஆகிய எட்டு பேர்களை தேனீக்கள் தலை, கை, கால் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சரமாரியாக கொட்டியது. இதில் இரண்டு பேர் எம் சுப்பலாபுரம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் வாய், உதடு, தலை, கை, கால் வீக்கமடைந்து படுகாயமடைந்த ஆறு பேர் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இதுகுறித்து காணாவிலக்கு போலீசார் வழக்கு பதிவு செய்து தேனீ கூட்டை கலைத்துவிட்ட மர்ம நபர்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் ஆண்டிப்பட்டி பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.